அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மூன்று மணியை மாபெரும் இரக்கத்தின் நேரமாக ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். மூன்று மணி வேளையில் சிறப்பாக பாவிகளுக்காக ஆண்டவரது இரக்கத்தை மன்றாட வேண்டும். அவரது பாடுகளை, அவரது வேதனையின் போது எல்லோராலும் கைவிடப்பட்ட அந்த நிலையை சிறிது நேரம் தியானித்து நாம் ஜெபிக்க வேண்டும். அகில உலகுக்கும் மாபெரும் இரக்கத்தின் நேரம் அது. இந்த நேரத்தில் ஆண்டவருடைய பாடுகளின் பெயரால் மன்றாடி கேட்கும் ஆன்மாவின் எந்த வேண்டுதலையும் ஆண்டவர் மறுக்க மாட்டார். இப்பொழுது அதே விசுவாசத்தோடு இந்த மூன்று மணிக்கு ஜெபிக்க வேண்டிய ஜெபங்களை என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். இரக்கத்திற்கான ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கம் வையும், எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்களை தீர்ப்பிடாதேயும். எங்கள் மூதாதையரின் எல்லா குற்றம் குறைகளையும் பாவங்களையும் மன்னித்தருளும். எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும். எங்களை உமது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உமது ஆவியால் எங்களை வழிநடத்தியருளும். ஆமீன். இயேசுவின் உதவியை வேண்டி ஜெபம். இரக்கமுள்ள இயேசுவே, உம்மை நாங்கள் விசுவசிக்கிறோம், உம்மில் நம்பிக்கை வைக்கிறோம். எங்கள் பலவீனத்திலும் இயலாமையிலும் எங்களுக்கு உதவியாக வாரும். உம்மை அனைவரும் அறிந்து நேசிக்கும்படி செய்ய எங்களுக்கு வரந்தாரும். அணை கடந்த உமது அன்பில் நம்பிக்கை வைக்கவும், உமது அன்பின் மகிமைக்காகவும் எங்கள் மீட்புக்காகவும் உலகிலும் எம்மிலும் உள்ள தீய சக்திகளை முறியடிக்கவும் எமக்கு வரந்தாரும். ஆமீன். ஆன்மாக்களுக்காக ஜெபம். ஆண்டவரே, உமது எல்லையற்ற அன்பினால் எல்லா பாவிகளையும் மன்னித்து உமது நீதியின் வழியில் நடத்தி செல்லும். இவர்களை சார்ந்தவர்களையும் தீமையின் கொடுமையினின்று பாதுகாத்தருளும். தீமை செய்த அனைவரையும் மீட்டருளும். இறைவனின் இரக்கம் அவர்கள் மேல் இருப்பதாக. என் தேவனே, எனது இறைவனும் என் அனைத்துமானவரே, என் இயேசுவே இரக்கமாயிரும். இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் அரசே, நான் உம்மில் நம்பிக்கை வைக்கிறேன். இயேசுமரி சூசை, நான் உங்களை அன்பு செய்கிறேன். ஆன்மாக்களை மீட்டருளுங்கள். ஆமேன். பாவ மன்னிப்புக்காக ஜெபம். கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்போதும் என் மன கண்முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். உமது பார்வையில் தீயது செய்தேன். இதோ தீவினையோடு என் வாழ்வை தொடங்கினேன். பாவத்தோடே என் அன்னை என்னை கருத்தாங்கினாள். இறைவா, மெய்ஞானத்தால் என் மனத்தை நிரப்பும். ஈசோப்பினால் என்னை கழுவியருளும். என் பாவக்கரைகளையெல்லாம் துடைத்தருளும்.
தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தந்து புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். உமது மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். ஆமேன். புனிதத்தில் வாழ ஜெபம். தந்தையாகிய இறைவா, என் வாழ்வின் தலைவரே, என் வாய் கூறுவதையெல்லாம் பொருட்படுத்தாதேயும். அவற்றின் பொருட்டு நான் வீழ்ச்சியுறாதவாறு செய்தருளும். என் எண்ணங்களை கட்டுப்படுத்தியருளும். இருமாப்புள்ள பார்வைக்கு நான் இடம் கொடாதிருக்க செய்தருளும். தீய நாட்டங்களை என்னிடமிருந்து அகற்றியருளும். தகாத விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் என்னை மேற்கொள்ள விடாதேயும். உலக மதிப்பீடுகளுக்கு நான் அடிமையாகாமலும், மனிதனின் பசப்பு வார்த்தைகளை நம்பாமலும், தீய சூழ்நிலைகளுக்குள் வீழ்ந்து விடாமலும் என்னை காத்தருளும். என்னை புனிதனாக்க வல்ல உமது தூய ஆவியானவர் எப்பொழுதும் என் மீது அசைவாடி என்னை வழிநடத்துவதை உணர செய்தருளும். உமது மீட்பின் கரம் எப்பொழுதும் என்னை தாங்க செய்தருளும். உண்மையை அறிய செய்தருளும். தந்தையே, உமக்கே நான் சொந்தம். உம்மையே நான் நம்பி வாழ்கிறேன். என்னாலும் எத்தகைய தீமைக்கும் அடிமையாகாதபடி என்னை காத்தருளும். ஆமேன். அன்பான இறைமக்களே, இந்த ஜெபத்தின் வார்த்தைகள் வேண்டுமென்றால் எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் மாபெரும் இரக்கத்தின் நேரத்தில் ஜெபிக்க வேண்டிய இந்த ஜெபத்தை தினமும் தவறாமல் ஜெபித்து ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள். மேலும் அன்றாட ஜெபங்களை தவறாமல் ஜெபிக்க தமிழ் பைபிள் விஸ்டம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.